அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு சூப்பரான ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான halwa ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது வந்து அப்படி நல்ல சாஃப்டாக அவ்வளோ நல்ல சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த halwa ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டு பாயில் பண்ணும்போது தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 15 to 20 minutes நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி மேஷ் பண்ணி விட்டாலும் ஓகே லைட்டாக, இல்லைனா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி இதை நான் இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிள் அண்டு குயிக்காக பண்ணிடலாம் இந்த halwa ரெசிப்பியை. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்மூத்தாக நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த லெவலில் இருந்தால் halwa சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ halwa பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு பேன் ஹீட் ஆனதும் ஒரு 2 tablespoon ghee add பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே பம்கின் சீட் ஆட் பண்ணி லைட்டாக அதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பம்கின் சீடு வந்து ஆப்ஷனல் தான். இதை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேன்லேயே நான் இப்போ ஒரு க்யூப்பு வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு ஹாஃப் டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த வெல்லத்தை வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ஹாஃப் டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். டோட்டலாக நான் ஒரு டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த halwa பண்ணுறதுக்கு. இப்போ 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவருக்காண்டி. வெல்லத்தை நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கொதித்ததும் தண்ணியில் மிக்ஸ் ஆனதும் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த பேஸ்ட்டு, சக்கரவள்ளி கிழங்கு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விடணும். வெள்ளை பாகோடு அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து சக்கரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட விட நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். நான் மிக்ஸ் பண்ணி விட விட நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக கீயையும் ஆட் பண்ணிக்கிறேன். கீ ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளே halwa சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நிறைய Deepavali sweet and snacks recipe videos and vlog videos எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கீ ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். நல்லா திக்கானதும் இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கேஷ்யூ நட்ஸையும் பம்கின் சீடையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா சூப்பரான ஒரு டேஸ்டியான halwa ரெடி ஆயிரும். இதில் வீட்டு மைதா, கார்ன்ஃப்ளவர்னு சொல்லி எதுவுமே ஆட் பண்ணலை. ஆட் பண்ணாமலே அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துருச்சு. நிறையா கிட்ஸ் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து அவ்வளோவா லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத கிட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஹல்வாவாக செஞ்சு கொடுங்க. இது ரொம்பவே டேஸ்டியும் கூட ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஸ்வீட் பொட்டேட்டோ halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். Thanks for வாட்சிங்.